வணக்கம், welcome to Maya's Kitchen. இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியான வெள்ளை சோளத்தில் சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் வெள்ளை சோளம் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா ஒரு 2-3 வாட்டி கழுவிட்டு தண்ணி ஊற்றி 10 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த சோளத்தில் பார்த்திங்கன்னா நிறைய கால்சியம், இரும்பு சத்தெல்லாம் இருக்கனால நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ சோளம் நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு குக்கரில் சேர்த்து இதோடவே 1/4 கப் நிலக்கடலை பருப்பு சேர்க்குறேன். இதில் 1.5 கப் தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் 8 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சோளம் நல்லா வெந்துருச்சு. ஒருவேளை உங்களுக்கு வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இதில் கடுகு, உளுந்தப்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு பொரிய வச்சு எடுத்துக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், வரமிளகா, பெருங்காயம், வெங்காயம், சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டு, இதோடவே கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த நவராத்திரிக்கு நீங்கள் சுண்டல் பண்ணுறதா இருந்தால் வெங்காயம் பூண்டையும் தவிர்த்துட்டு மீதெல்லாம் சேர்த்து பண்ணாலும் நவராத்திரி சுண்டலாகவும் இதை எடுத்துக்கலாம். இதோடவே கொஞ்சம் கேரட்டும் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. கேரட் லைட்டாக வதங்கினா போதுமானது. இப்போ நம்ம வேக வச்சிருக்க சோளத்தை சேர்த்துருங்க. மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கிளறிட்டு லோ ஃப்ளேமில் 2 நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து வரட்டும். 2 நிமிஷம் கழித்து கொத்தமல்லி தலையும் தேங்காயும் துருவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சோள சுண்டல் தயாராகிருச்சு. இதில் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். சோளம் வேக வைக்கும் போது குக்கரில் தண்ணி மீதம் இருந்துச்சுன்னா அதை வத்த வச்சுட்டு தாளித்து எடுத்துக்கலாம். இந்த சுண்டல் பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க கூட விருப்பமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஃபஸ்ட் டைமாக யார் பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.